இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான kadalai paruppu payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள். என்னோடய பாட்டி அடிக்கடி செஞ்சு தருவாங்க வீட்டில். சரி, இதை எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஒரு கப்பு கடலைப்பருப்பை இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறின கடலைப்பருப்பை நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்து அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வெந்திருக்கணும், ஆனால் நல்லா குழையக்கூடாது. அந்த பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரோட விசில் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுறலாம். மிக்ஸி ஜார் எடுத்து அதில் அரை மூடி தேங்காய் அதை துருவி சேர்த்துக்கிறேன். அதுக்கு கூட ஒரு துண்டு சுக்கு, ஒரு 3 பல் ஏலக்காய், இதில் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை இதோட பாலை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு வெந்துடுச்சு, ஆனால் குழையலை. கை வச்சு மசிச்சு பார்த்தா தெரியும் கடலைப்பருப்பு நல்லா வெந்திருக்கும், ஆனால் முழுசாக இருக்கும். ஸோ அந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை திரும்ப நம்ம அடுப்பை பற்ற வச்சு இதை நம்ம கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வைக்கும்போது நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றும்போது அடியில் அந்த கசடு இருக்கும். அந்த கசடை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பாக்கி பாலை ஊற்றிக்கோங்க. அதுக்கு கூடவே இதோட இனிப்புக்காக நம்ம வெல்லம் சேர்த்துக்க. வெல்லம் இல்லைன்னா நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம், இது நல்லாயிருக்கும். இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 2லேருந்து 3 கொதி வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு எப்போவுமே kadalai paruppu payasam நம்ம செய்யும்போது கொஞ்சம் தண்ணியாக செய்யுங்க. ஏன்னா இது ஆறின உடனே கெட்டியாயிடும். ஆற ஆற நல்லா சீக்கிரமாக கெட்டியாயிரும் கடலைப்பருப்பு. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லிக்விட் பதத்துக்கு செஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம அடுப்பில் மாற்றிட்டு இதை தாளிச்சு இது கடாயில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு கூட தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணி இது ஒரு நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், தீஞ்சிர போகுது. இதுக்கு முந்திரி திராட்சையை விட வெறும் தேங்காய் மாத்திரம் இதில் சேர்த்து இதை செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல மைல்டாக இருக்கும்.
எங்களுக்கு அடிக்கடி வந்து பாட்டி வீட்டில் செஞ்சு தருவாங்க. பாசிப்பருப்பு அதை விட எங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இப்போ ரொம்ப தண்ணியாக இருக்கு இல்லையா, இதை ஆற ஆற ரொம்ப சீக்கிரமே கெட்டியாயிடும். அதே மாதிரி இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். நம்ம ஃபுல்லாக தேங்காய் பால் தேங்காயிலே செஞ்சுருக்கோமா, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை உங்களோட ஃப்ரீ டைமில் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டைமெல்லாம் ஆகாது. செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஸோ இன்னொரு நாள் இன்னொரு ரெசிப்பியில் நான் உங்களை பார்க்குறேன்.